வேல்மாறல் முழுசா பாட முடியாட்டா கூட திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. அது அப்படியே சொல்லிட்டு எல்லா பாடலையும் சொல்லலாம். இல்லம்மா ஏதாவது ஒண்ணுதாம்மா என்னால சொல்ல முடியும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். அதை மட்டுமாவது சொல்லுங்க. எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் நிதர்சனமாக மருத்துவர்கள் வந்து ஆபரேஷன் பண்ணணுங்கிறது இல்லை. எம்பெருமான் murugan இரவோடு இரவாக ஆபரேஷனை முடிப்பான். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். நேத்தே சொன்னேம்மா, இத்தனை சொல்றீங்களே, எது சொல்ற எது சொல்றது, ஏதாவது ஒண்ணு பிடிச்சுக்கோங்க. எதை